விடுதலை சிறுத்தைகள் கட்சியை, திருமாவளவனை ஒரு சாதி சங்கமாக, சாதியவாத அமைப்பாக, சாதி பெருமை பேசுகிற அமைப்பாக பார்க்கிற அணுகுமுறை இருந்தது. பிறகு என்னுடைய உரைகளை மேடைகளில் கேட்ட பிறகு, என்னோடு சில நிகழ்வுகளில் சேர்ந்து பங்கேற்ற பிறகு, என்னுடைய கருத்துக்களை அவர் கவனித்த பிறகு, அவர் அந்த வட்டத்திலிருந்து, வளையத்திலிருந்து வெளியே வந்து சிறுத்தைகளோடு இணைந்து செயலாற்ற வேண்டும் என்கிற உணர்வை பெற்றார். அப்படித்தான் அவருக்கும் எனக்குமான உறவு மலர்ந்தது. பல நிகழ்வுகளில் நான் ஆவேசமாக பேசியதுண்டு. அறிவார்ந்த சக்திகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறவர்கள் எல்லாம் அம்பேத்கரோடு அடையாளப்படுத்த தயங்குகிறார்கள். தன்னை ஒரு மார்க்சிஸ்டுகளாக, லெனினிஸ்டுகளாக காட்டிக் கொள்வதில் பெருமைப்படுகிறார்கள். பெரியாரிஸ்டுகளாக சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறார்கள். ஆனால் அம்பேத்கரியவாதி என்று சொல்லுவதற்கு தயங்குகிறார்கள். இந்த தயக்கம் ஏன் என்ற கேள்வியை நான் பல மேடைகளில் எழுப்பியிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்களிலே இணைந்து பணியாற்றுவதில் உங்களுக்கு என்ன தயக்கம், என்ன சிக்கல்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதி ஒழிப்பைத்தானே உயர்த்தி பிடித்தார். சனாதன தர்மத்திற்கு எதிராகத்தானே போராடினார். இந்த சமூக கட்டமைப்பை தகர்க்க வேண்டும் என்பதுதானே அவருடைய நோக்கமாக இருந்தது, இலக்காக இருந்தது. அப்படிப்பட்டவரை ஒரு முற்போக்காளராக பார்க்காமல், இடதுசாரி சிந்தனையாளராக பார்க்காமல், அவரையும் ஒரு சாதிய அடையாளத்துக்குள்ளே சுருக்கி பார்ப்பது எவ்வகையிலே நியாயம் என்கிற கேள்விகளை நான் எழுப்பினேன். அந்த கேள்விகளை எல்லாம் ஆழ்ந்து சிந்தித்த தோழர் உஞ்சையரசன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே சேர வேண்டும் என்கிற வலுவான உணர்வை பெற்றார்.